வருக்கிறேன் मिस्टर तेनाली रामंदा होशार होशार मिस्टर तेनाली रामंदा वर्रार वर्रार मिस्टर तेनाली रामंदा होशार होशार मिस्टर तेनाली रामंदा वाय विट सिर चाता नोय विट पोगु मिस्टर तेनाली रामंदा पाता दे पोदो वाय विट सिर चाता नोय विट पोगु मिस्टर तेनाली रामंदा पाता ले पोदो

பங்காளி வேறு திடீர்னு நான் வெளியூருக்கு போகிறேன் என்னை தேடாதுன்னு லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போட்டான் நம்மளுக்கு துணையாக யாருமே இல்லையே என்ன பண்ணுறதுனே தெரியல ம் ஆ இங்கே தான் நீ டேய் இவ்வளோ நாளாக எனக்கு எதிரணியிலேருந்து இப்போ திடீர்னு எதுக்கு இங்கே வந்திருக்க என்னை புழக்கிறதுக்கா ஐயோ பங்காளி டேய் பங்காளிங்கள்னு அப்படியே எடுத்துகிறோம் பார்த்துக்க சரி மச்சான் போதுமா ஆ அது இப்போ நான் ஒரு பெரிய பிளானோட வந்திருக்கேன் இத்தனை நாளாக அவன் பெருமை தெரியாமல் அழிஞ்சிக்கிட்டு இருந்தேன்னா இனிமே உன்னுடைய பார்ட்னரா சேர போறேன் ஆமா நான் பெரிய பிசினஸ் பார்ட்னர் பார்ட்னராக போறாரு என்ன பிசினஸ் எப்படி உனக்கு தெரியும் ஊருக்கே தெரியும் எனக்கு தெரியாதா சொல்றான் பங்காளி வேற நம்மள அம்போன்னு விட்டு ஓடிபட்டான் இவன் ஏதோ பிளான் வச்சிருக்காங்க அசப்பள இவன் நம்மள மாதிரியே இருக்கான் எங்கேயாவது மாட்டினா வாங்குற அடியில் பாதி இவனுக்கு தாராளமாக வாங்கி கொடுத்துடலாம் என்ன பிளான் சுதந்திர தினம் தனிக்கு கலெக்டர் கொடியாத்த போற இடம்

நம்மளை பார்த்தா எவனாவது தியாகிகள்னு சொல்லுவானா நம்ம மூஞ்சிக்கெல்லாம் பெயிலே கிடைக்காதுற அதுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கேன் என்ன வக்கீல மிரட்டி பெயில் வாங்கிடலாங்கிறியா தியாகிகள் மாதிரி விக் ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டே போறோம் ஏண்டா நாம எதுக்குடா தியாகிகளோட போய் உட்காரணும் சொல்ற மச்சா கொடியேத்தி முடிஞ்சதும் தியாகிகளுக்கு கலெக்டர் மனைப்பட்டா வழங்குறாரு ஆஹா அந்த மனைப்பட்டாவை வாங்கிட்டு நாம அங்க வீடு வாசல கட்டிக்கிட்டு செட்டில் ஆயிடலாங்கிறியா சுமார் இங்கதான் பிளான ஒர்க் அவுட் பண்றோம் இந்த பிளான் மட்டும் சக்சஸ் ஆச்சு நம்ம வாழ்க்கை இனிப்பாயிடும் எவ்வளவு நேரம் அங்கேயே பாத்துக்கிட்டு இருப்ப பிளான் என்னன்னு சொல்லு சொல்ல மாட்டேன்னு மச்சா இந்த பிளான் ஒர்க் அவுட் ஆனதும் யார் கண்ணிலையும் படாம நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அதுக்கப்புறம் சொல்றேன் அதுக்கப்புறமா நீ என்னடா சொல்றது சரி நான் வர்றேன் ஆனா பிளான்ல ஏதாவது ஏடா குடமாயி போலீஸ் புடிச்சிட்டாங்க உரிச்சிருவாங்க உன்னை பிடிக்கிற அளவுக்கு போலீஸுக்கு தைரியமே கிடையாது ஆகாக அது இல்லை வா போலாம் சுதந்திர சுதந்திரே குண்டு வைக்க போறீங்களா நான் பிறவி கலைங்க இங்க எந்த நடிப்ப ஆரம்பிக்கிறேன் ஐயா எங்க போறீங்க ஐயா இன்னைக்கு சுதந்திர தினம் தியாகிகள் எங்க போவாங்க சுதந்திர தின விழால கலந்துக்க போறோம் அங்க குண்டு வைக்கிறதா பேசிக்கிட்டாங்க சுக்குனூரா வெடிக்க வைக்கலான ஐடியா போட்டியா இதான் உன் பிளானா இந்த பிளான் இல்ல வேற பிளான் அது என்னன்னு சொல்ல சஸ்பென்ஸ் என்னடா இவன் இப்படியே உருபுறா போய் உளறு தொலைச்சான விலங்க மாடா நீ கவலையே படாத இனிமே இவன் பேசவே முடியாதபடி ஒன்னு பண்றேன் மாதிரி

இன்னும் கலெக்டர் வரலையே முதல்ல தியாகிகள் உட்காந்துருக்காங்கள அங்க போய் உட்காருவோம் டே அங்க எங்கடா இடம் இருக்கு எல்லாம் உட்காந்துருக்காங்களே ஏதாவது காரணத்தை சொல்லி ரெண்டு கழுத்தை எழுப்பி விட்டு நாம டேய் டே அது என்ன உன் பிளான் சொல்றியா சஸ்பென்ஸ் ஐயா உங்க பேரு ராமசாமிங்களா இல்ல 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 என் பேரு கோவிந்தசாமி அப்ப இவருதான் சாரிங்க உங்க பேருக்கு தான் இப்ப ஃபோன் வந்தது எனக்கா உங்க மனைவி பாத்ரூம்ல தடிக்க விழுந்து செத்து போயிட்டாங்களா ஐயோ விசாலாச்சி போயிட்டியா இனிமே நான் என்ன பண்ண போறேன் யாரையும் தான் பண்ணனும் ஐயா மனப்பட்டா வேண்டாமா மனப்பட்டா என்னையா பெரிய மனப்பட்டா என் மனைவி விசாலாச்சியே போன பிறகு எனக்கு எதுக்கு மனப்பட்டா விசாலாச்சி விசாலாச்சி ஏண்டா வெள்ளக்காரன் துப்பாக்கி அடகு பிடிச்சவன்லாம் தியாகியாடா எனக்கு சீட்டு கிடைச்சாச்சு நீ முடிஞ்ச அவனை எழுப்பிட்டு உக்காரு ஆ சரி சரி ஐயா நீங்க சேட்டா ஆவுஜி மேரா நாம் லால்ஜி என்னது பாவு பாஜியா சவுகார் பேட்டையில கொடி ஏத்துறாங்கள இங்கேயா வந்தீங்க இங்கே தியாகிகளுக்கு மனப்பட்டா கொடுக்கறதா சொன்னான் அதான் நிம்பல் இங்கே வந்தான் இங்கே ஒண்ணு தானே அங்க ரெண்டு கொடுக்கறாங்க அங்கே ரெண்டு தானே இங்கே உள்ள எல்லா பட்டாம் நம்மளுக்கு தான் எப்படி நான் எல்லாருக்கும் கந்து வட்டிக்கு பைசா கொடுக்கிறேன் கந்து வட்டியா அந்த காலத்திலே வெள்ளக்காரனுக்கே கந்து வட்டிக்கு பைசா கொடுத்த பரம்பரை நம்மளது அதனாலதான் உங்களை எப்படி பொறி வச்சு பிடிக்கிறதுன்னு பின்னால ரெண்டு போலீஸ்காரங்க பேசிக்கிட்டு இருக்காங்க போலீஸா அரே பகவான் வந்தே மாதரம் நானும் உங்களை ரொம்ப நேரமா வாட்ச் பண்றேன் நீங்க உண்மையிலேயே சுதந்திர போராட்ட தியாகியா ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா அங்கிருந்து தான் வர்றோம் எங்களை கேள்வி கேட்கறீங்களா நீங்க ஜெயிலுக்கு போயிருக்கீங்களா போயிருக்கே கடைசியா எப்ப போனீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல போன அதுக்கப்புறம் ஏன் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சுதந்திரம் வாங்கிட்டோம் அதனால போகல சுதந்திரம் வந்துருச்சேங்கிறதுக்காக நாங்க போகாம இருக்கோமா இன்னைக்கு வரைக்கும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்கோம் நாங்க தியாகியா நீ தியாகியா இருந்தாலும் உங்க மேல எனக்கு ரொம்ப டவுட் ரொம்ப பேசறான் போட்டு தள்ளு ஏன் எட்டு போற கமல்ஹாசன் போட்டார அவரு கேட்டியா இல்ல இப்ப எல்லாம் ஜனங்களுக்கு புரியும் பாத்துக்கிட்டே தியாகி நினை விழுந்துட்டாரு அவர் மனப்பட்டவன் எங்களுக்கே கொடுத்துருக்க உங்க யாருக்காவது எங்க மேல டவுட் இருக்கா அந்த மாதரம் இந்த பாரு மறுபடியும் கேட்கிறேன் ஏதோ பிளான் பிளான் நீ அது என்ன அது பிளான் தானே சஸ்பென்ஸ் வணக்கங்க வந்தே மாதரம் பா நாங்க டுபுக் டிவில இருந்து வந்திருக்கோம் சுந்தர தின சிறப்பு நிகழ்ச்சிக்காக தியாகிகளை பேட்டி எடுக்க வந்திருக்கோம் தியாகிகளை தானே பின்னால் நிறைய தியாகிங்க உட்காந்துருக்காங்க அவங்கள பேட்டி எடுங்க ஏன் நீங்க தியாகி இல்லையா நாங்க தியாகிங்க தான் இருந்தாலும் எங்க மூஞ்சி எல்லாம் வந்து பல டிவில பல ரேடியோ எல்லாம் காமிச்சிட்டாங்க நீங்க அவங்களே எடுங்க சார் எல்லா டிவிலையும் இந்த சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சிக்கு தியாகி சிம்ரன் தியாகி ஜோதிகாவ பேட்டி எடுப்பாங்க நீங்க என்ன உண்மையான தியாகிகளை பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க நல்லா கேள்வி கேட்டிங்க அப்ப நாங்களே கேள்வி கேட்கறேன் நீங்க பதில் சொல்லுங்க எங்களுக்கு கேட்க தான் தெரியும் கேளுங்க கேளுங்க கேட்டுக்கிட்டே இருங்க இது என்ன சூரியன் எஃப்எம்மா

சரி அது போட்டோம் கொடி வீரனோட உங்களுக்கு பழக்கம் இருக்கா ஒரு தடவை பழக்கப்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு போனால் கிட்டக்கு அலோ பண்ண மாட்டோன்னு துரத்திட்டேன் அது ஒன்றும் இல்லை ஒன் மோர் டேக் ஆகும் கிட்ட வராதிங்கன்னு அசிஸ்டன்ட் டேரக்டர் துரத்திட்டாரு அசிஸ்டன்ட் டேரக்டர் நீங்கள் யார் சொல்கிறீங்க அரவிந்த் சாமி அரவிந்த் சாமி எந்த படத்தில் அசிஸ்டன்ட் சே அரவிந்த் சாமி ரோஜா படத்தில் ஹீரோ அவர் ஒரு சீனில் வந்து இந்த கொடி பற்றிக்கிட்டு எறியும் போது மேலே விழுந்து புறண்டு அந்த கொடிக்கு எந்த ஆபத்தும் வராமல் காப்பாற்றுவார் அப்போ அவர் தானே கொடி காத்த விடுற ரொம்ப காமெடியாக இருக்குங்க ரோஜா படம் ரொம்ப சீரியஸுங்க அது இல்லைங்க யோ நீ என்னையா இல்லைங்கிற சீரியஸ் தான் யா

தியாகிகளை பேட்டி எடுக்கிறோன்னு வந்துட்டு என்னமோ ஜிகினாசிரியை பேட்டி எடுக்கணும்னு போறானே ஜிகினாசிரி தியாகியா ஆமா எப்படி எத்தனை படத்துல ட்ரெஸ் தியாகம் பண்ணிருக்கா ஆகாக காகா அது இல்ல இப்போ சொல்ல அது என்ன பிளான் ஆ சஸ்பென்ஸ் ஐயோ இப்பளதே மாவட்ட ஆட்சித் தலைவர் கொடியேற்றி ஏற்றி வைத்து அனைவருக்கும் முட்டாய் கொடுப்பார் மச்சான் கலெக்டர் கொடியாத போறாரு நம்ம பிளான் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சதும் எஸ்கேப் ஆயிட வேண்டியதான் என்னடா பிளான் சஸ்பென்ஸ் சொல்லி என்ன பிளான்னு சஸ்பென்ஸ் எல்லாரும் ஓடி வந்து வரிசையிலன்னு இல்லைங்க கலெக்டர் சாக்லேட் தரப்போறாரு கிடையா பெரியவரை வாயத்துரை என்ன ஜானுக்கு ஒரு பல்லு இருக்கு எப்படியா சாக்லேட் சாப்பிடுவேன் தப்பி யாரு சாப்பிடுவேன் நீ சப்பி சாராயம் கலக்கல எதை வேணா சாப்பிடு பின்னாடி போ

கண்ணீர் போக வீசியாச்சு லத்தி சார்ஜ் நடந்துகிட்டு இருக்கு அங்க இங்க விழுந்து செதறி கிடக்குறாங்க இப்போ அது சொல்லுடா என்ன உன் பிளான் என்ன நிறைவேற்றலாம் என் பிளான் நிறைவேறியாச்சு என்ன சொல்ற இந்த சாக்லேட் எடுக்கிறதா என் பிளான் அட கொக்கா மக்கா கோயில்ல உட்கார்ந்து வந்து பெருசா வரைபடத்தை காமிச்சு நம்ம சவத்தை தாண்டறோம் அதை பண்றான் இதை பண்றான்னு ஆசை காமிச்சேன் கேவலம் இந்த சாக்லேட் எடுக்கிறதா உன் பிளானா போடுறான் போடுறான் இருக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜோலி தென்னாலும் வீட்டுல தான் ரொட்டில தான் புது புதுக்கும் ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஏகத்தானோடு பேசுறது இவர் தனி கோத்தே வேணு மேடம் హుషారు మిస్టర్ ఉషారు మిస్ తినాలీ రారు మిస్టర్ మిస్ తినాలీ రుషారు హుషారు మిస్టర్ తినాలీ ర